ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Jk news cup channel. இந்தியாவில் மத்திய அரசு சார்பில் மக்களின் நலனுக்காக ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி அடல் ஓய்வூதிய திட்டம் என்பது அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமாகும். இது உத்தரவாதமான ஓய்வூதியத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இந்தியாவின் அனைத்து குடிமக்களும் 60 வயதிற்கு பிறகு நிலையான வருமானம் பெற முடியும். குறைந்தபட்சம் மாதத்திற்கு 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை உத்தரவாத ஓய்வூதியம் கிடைக்கும். ஒருவேளை கணக்கு தொடங்கியவர் உயிரிழந்து விட்டால் நாம் இன்றைக்கு ஓய்வூதியம் கிடைக்கும். இதில் 18 முதல் 40 வயது வரை உள்ள ஒவ்வொரு இந்திய குடிமகனும் விண்ணப்பிக்கலாம். தபால் அலுவலகத்தில் அல்லது வங்கிகளுக்கு நேரில் சென்று இந்த திட்டத்திற்கான கணக்கை தொடங்கலாம். 42 வருடங்கள் மாதந்தோறும் நீங்கள் 42 ரூபாய் செலுத்த வேண்டும். அப்படி உங்களால் செலுத்த முடியவில்லை என்றால் காலாண்டு ஒரு முறை 125 ரூபாய், அரையாண்டுக்கு ஒரு முறை 248 ரூபாய் செலுத்தினால் உங்களுடைய முதிர்வு காலத்தில், அதாவது 60 வயதில் இருந்து நீங்கள் 1000 ரூபாய் பெறலாம். நீங்கள் செலுத்தக்கூடிய தொகையை பொறுத்து பென்ஷன் தொகை மாறுபடும். இந்த திட்டத்தில் ஆன்லைனில் KYC மூலமாக இணையும் வசதியும் உள்ளது. இந்த திட்டத்தில் முதலீடு செய்தவர் இறந்துவிட்டால் நாமினிக்கு பென்ஷன் தொகை கிடைக்கும். ஒருவேளை நாமினியும் இறந்துவிட்டால் அவர்களின் வாரிசுக்கு பென்ஷன் கிடைக்கும்.